Hello friends, welcome back to our channel Gowri tailoring and cooking. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் blouse stitching தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ ஆல்ரெடி வந்து நான் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா புரியும். இப்போது அந்த கட்டிங் வீடியோவோட சேர்த்து நான் இதை போட்டேன்னா ரொம்ப லாங் வீடியோவாக போய்டும். அதனால் தனித்தனியாக போட்டிருக்கேன். இப்போ வந்து பிகினர்ஸ்க்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பட்டி அளவு வந்து நம்ம அந்த கட்டிங்கில் வந்து நான் கட் பண்ணியிருக்க மாட்டேன். இப்போ இந்த லைனிங் கிளாத்தோட பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டையும் இந்த மாதிரி ஷோல்டர் ஜாயின் கரெக்டாக வச்சுங்க. அதே மாதிரி ஆம்ஹோல் கிட்டையும் கரெக்டாக வச்சுட்டு இப்போ வந்து நம்ம பட்டி அளந்துக்கலாம். பட்டியோட அளவு ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டரை இன்ச் இருக்குது, பேக்கில் வந்து ரெண்டு இன்ச் இருக்குது. இதை வந்து அப்படியே அரை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நம்ம தையலுக்கு சேர்த்து கட் பண்ணணும். இப்போ லைனிங் கிளாத்தை இதை மாதிரி கீழ்ப்பக்கம் எந்த அளவுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை வந்து இதை மாதிரி மடித்து அப்படியே ஃபோல்டிங் பண்ணி விரலால் தேய்ச்சிக்கலாம். இப்போ மெயின் கிளாத்தில் வந்து நமக்கு கிளாத் வந்து அதிகமாக இல்லை. அதனால் இப்போ லைனிங் கிளாத்துக்கு வந்து கீழ்ப்பக்கம் இந்த அளவுக்கு நம்ம மடிச்சுட்டு அதுக்கு மேலே ல மெயின் கிளாத் மேலே லைனிங் கிளாத்தை வச்சு தைச்சிக்கலாம். இப்போ வந்து மெயின் கிளாத்தில் அரை இன்ச் தான் நான் வந்து கீழ்ப்பக்கம் விட்டுருக்கேன். ஏன்னா கிளாத் வந்து ரொம்ப கம்மி, கிராஸ் கட் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுத்துக்குமே நமக்கு கிளாத் வந்து ரொம்ப கரெக்டான அளவில் தான் இருக்குது. அதனால் இப்போ மெயின் கிளாத்து ஒரு அரை இன்ச் மட்டும் இந்த மாதிரி வச்சுட்டு லைனிங் கிளாத்தில் ஏற்கனவே விரலால் தேய்ச்சி எடுத்துருக்கனால அந்த லைன் வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாக தெரியும். இப்போ அது மாதிரி தைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ வெளிப்பக்கம் ஒரு ஒரு ஃபுட் அளவுக்கு எப்போதும் நம்ம ஃபினிஷிங் பண்ணுவோம்ல கீழ்ப்பக்கம், அதே மாதிரி ஃபினிஷிங் பண்ணி ரெண்டு பட்டியும் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பட்டியும் இதை மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த மெயின் கிளாத்தோட அதாவது ரைட் சைடு ரைட் சைடு ரெண்டும் வந்து வெளிப்பக்கம் இருக்குது. இப்போ லைனிங் கிளாத்து அதாவது ராங் சைடும் ராங் சைடும் ஒரே மாதிரி இருக்குது. இந்த இப்போ இது மாதிரி வசத்தில் வந்து நம்ம இந்த கிளாத்தை வந்து வச்சுட்டு ப்ளவுஸோட அந்த நீளத்தோட கொஞ்சம் அதிகமாகவே நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம் அந்த பட்டியோட நீளம். இப்போ பட்டியோட உயரம் வந்து மூணு இன்ச்சு ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணுறேன். இப்போது கிராஸ் வந்து ரெண்டே கால் இன்ச்சில் வருது, அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு அரை இன்ச்சு விட்டுடணும். கிராஸ் வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு நான் வந்து கிராஸ் எடுத்துக்கிறேன். பேக் சைடு ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அரை இன்ச்சு, அதுக்கப்புறம் நம்ம இடுப்போட அளவு என்னவோ ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கு நேராக கரெக்டாக வந்து நமக்கு அந்த ரெண்டரை இன்ச்சு வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஷேப் கொடுத்துக்கலாம். ஏன்னா அதை மாதிரி நம்ம கரெக்டாக வச்சு கட் பண்ணலன்னா அப்புறம் பேக் சைடு வந்து உயரம் க குறைஞ்சிரும். பட்டியோட இடுப்பு அளவுக்கு நேராக என்ன வருதோ அதுக்கு நேராகவும் கரெக்டான அளவை வரா மாதிரி பட்டி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு பட்டியோட ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். எங்கேயாவது நமக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸஸாக கிளாத் இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. அதனால் அந்த மார்க்கிங் நேராக கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி கிளாத் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இது மாதிரி கொஞ்சம் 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 இருந்தாலும் அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணி தைக்கும் போது அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ வந்து பேக் பார்ட் வந்து தைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு இன்ச்சு வந்து கிளாத் வந்து நான் கீழே மடித்து தைக்கிறதுக்கு விட்டுருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு இது மாதிரி மடித்து விரலால் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு இன்ச்சு கிளாத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஃபோல்டிங் ஒரு இன்ச்சு அளவு இருக்கிற மாதிரி இது மாதிரி மடிச்சுட்டு தையல் போட்டுக்கலாம். நான் வந்து பேக் சைடு வந்து ஃபினிஷிங் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் ஒவ்வொரு மாதிரி ஸ்டிச் பண்ணுவேன், கிளாத்துக்கு தகுந்த மாதிரி. அது அப்படியே எல்லா மெத்தடையுமே வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிவிட்டு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ இது மாதிரி மெயின் கிளாத்தில் அரை இன்ச் தான் கிளாத் வந்து கீழ்ப்பக்கம் விட்ருக்கோம். இதை வந்து ரெண்டு இன்ச்சு அப்படியே நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு தைச்சோம்னா ரொம்ப அகலமாக இருக்கும், சமயத்தில் சுருண்டுட்டு வர மாதிரி ஆகிடும். அதனால லைனிங் கிளாத்தை ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் பண்ணி தையல் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மெயின் கிளாத்தில் இது மாதிரி கீழ்ப்பக்கம் நம்ம எந்த அளவுக்கு கிளாத் விட்டுருக்கோமோ அதை வந்து தையல் நேராக வருதான்னு பேக் சைடு திருப்பி பார்த்துட்டு கரெக்டாக அந்த மார்க்கிங்கில் வர மாதிரி தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இப்போ மெயின் கிளாத்து கம்மியாக இருக்கும்போது பேக் சைடு இது மாதிரி ஃபினிஷிங் பண்ணும்போது இடுப்பு பக்கம் வந்து நல்லா திக்னஸாக இருக்கும் நமக்கு. இப்போ ஒரு இன்ச்சு கேப் விட்டு மேலே வந்து நான் தையல் போடுறேன். இதை எட்ஜில் போடுறதுனாலும் போடலாம், இல்லை மேல் பக்கம் தையல் போடும்போதும் நமக்கு இந்த ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். ஒவ்வொரு விதமாக ஃபினிஷிங் பண்ணி பார்க்கலாம். ப்ளவுஸை பொறுத்த அளவுக்கு நமக்கு ஃபைனலாக ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக வரணும், அதுதான் விஷயம். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டெப்பு எந்த மாதிரி வேணாலும் தைச்சி பார்க்கலாம் ப்ளவுஸு. இப்போ இது மாதிரி பேக் சைடு ஃபினிஷிங் பண்ணிட்டேன். ஃபுல்லாக நம்ம தையல் போட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஃபினிஷிங் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் சைடு வந்து அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிக்கிட்டு, இது ஏற்கனவே கிராஸில் இருக்குது, அதனால் கால் இன்ச்சு மட்டும் நான் கிராஸ் வந்து எடுத்துக்கிறேன். ஆம்ஹோலுக்கு மேலே போகக்கூடாது, ஒரு பாதி இடுப்பு அளவுக்கு நமக்கு எடுத்தோம்னா போதும் அந்த கிராஸு. இப்போ அதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸு ரெண்டுமே நம்ம வந்து இது மாதிரி ஃபினிஷிங் பண்ணி எடுத்துக்கலாம். இது பைப்பிங் கொடுத்து தைக்க போகிறனால நான் அடிச்செல்லாம் திருப்பாமல் உருட்டு பைப்பிங் தான் கொடுத்து தைக்க போகிறோம். அதனால் வெளிப்பக்கம் தெரிகிற மாதிரி இது மாதிரி ஃபோ அதாவது ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது பிசரெல்லாம் இருக்கிற மாதிரி தான் ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம டாட்டோட அளவுகள் வந்து ஏற்கனவே கட்டிங்லேயே நம்ம வந்து மார்க் பண்ணியிருப்பேன். அதை வந்து இப்போ அழகாக அது மாதிரி டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஹூக் பட்டிக்கிட்ட வர சென்டர் டாட் மட்டும் நான் அரை இன்ச்லேருந்து கிராஸ் வந்து பிடிச்சிக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்லாம் சைடில் எங்கேயுமே விட்டுருக்க மாட்டோம். அந்த ப்ளவுஸ் கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இது மாதிரி சென்டரில் வந்து நம்ம கிளாத் அதிகமாக கொடுத்து நம்ம டாட் பிடிக்கும்போது கப் ஷேப் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ இவங்களோட உடம்பு சைஸுக்கு நான் இந்த மாதிரி ப்ளவுஸு கப் ஷேப் வந்து பிடிச்சி கொடுக்கும்போது ரொம்ப கரெக்டான அளவில் இருக்கும் உங்களுக்கு. எப்போவுமே நான் இதே மெத்தடில் தான் இவங்களுக்கு வந்து பிடிச்சி கொடுத்து தைச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் ரொம்ப நீட்டாக கரெக்டாக இருக்கும். இப்போ பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டியை ஃபஸ்ட்டு வச்சுட்டு ரைட் சைடு மேலே இருக்குது பட்டியில். அதே மாதிரி ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸில் ராங் சைடு மேலே இருக்குது. இப்போ அரை இன்ச்சில் கீழே தையல் போடுறோம். டாட் வந்து எப்போதுமே கிராஸாக மடிச்சுட்டு பேக் சைடு திருப்புவோம், அது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அந்த பட்டி ஜாயிண்ட்டை வந்து கீழ்ப்பக்கம், அதாவது பட்டியோட பக்கமே திரும்பி இருக்கிற மாதிரி திருப்பிட்டு ஒரு ஃபுட்டு இடைவெளி இருக்கிற மாதிரி வச்சு தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணுறேன். வெளிப்பக்கம் நமக்கு அந்த கிராஸ் பாருங்கள் ரொம்ப நீட்டாக லுக் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸ்டிச்சிங்கை பொறுத்தளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட க்ரியேட்டிவும் போட்டு நம்ம ஒவ்வொரு வேலையும் செய்யும்போது அந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து உயரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ மெயின் கிளாத்தில் எனக்கு கிளாத் இல்லை, ரெண்டு ஹூக் பட்டி ஐப்பட்டி ரெண்டுத்துக்குமே நான் வந்து லைனிங் கிளாத்து தான் எடுத்திருக்கேன். ஒரு கிளாத் வந்து மூணே முக்கால் இன்ச் இருக்குது, ஹூக் பட்டிக்கு வந்து ரெண்டே கால் இன்ச் இருக்கிற மாதிரி கிளாத் கட் பண்ணி எடுத்திருக்கோம் அகலம். இப்போ அந்த ஃபஸ்ட்டு அந்த மூணே முக்கால் இன்ச்சு கிளாத்தை வந்து ஒரு அரை இன்ச்சு வெளியில் அதிகமாக அரை இன்ச்சுலேருந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் விட்டுட்டு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு கீழ்ப்பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை அந்த மாதிரி மடித்து தையல் போடுறோம். இப்போ இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு, எந்த கன்ஃபியூஷனும் வராது. ரொம்ப ஈஸியாக தைக்கக்கூடிய ஒரு பட்டி ஸ்டிச்சிங் மெத்தடு தான் இது. இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம சென்டரில் எப்படி தையல் போடுவோமோ அந்த மாதிரி தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டோம். இதே மாதிரி ஹூக் பட்டியும் அதே மாதிரி தைச்சி எடுத்துக்கலாம். ஹூக் பட்டி தைக்கும்போது வெளிப்பக்கம் இதுலேயுமே தையல்லாம் எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து விட வேணாம். அப்படியே சேமாக வச்சு நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு ஜாயிண்ட்டை ரைட் சைடு திருப்பிட்டு தையல் படிமான தையல் போடுவோம். இப்போ வெளிப்பக்கம் நமக்கு எந்த அளவுக்கு ஹூக் பட்டி தேவையோ அந்த அகலத்தை மடிச்சுட்டு எப்போவுமே ஹூக் பட்டி இதை மாதிரி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் டாட் எதுவும் வைக்காமல் தைக்கும்போது எட்ஜில் தையல் போடாமல் கொஞ்சம் ஒரு ரெண்டு நூல் அளவுக்கு விட்டுட்டு தையல் போடுங்க. அப்போ வந்து வெளிப்பக்கம் நமக்கு ஹூக் பட்டி வந்து சுருக்கம் சுருக்கமாலாம் வராது, ரொம்ப நீட்டாக அழகாக வந்துடும். நிறைய வீடியோஸ்லாம் நான் இது மாதிரி ஸ்டிச்சிங் மெத்தட் தனியாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன், அதையும் பாருங்கள், உங்களுக்கு நல்லா டீட்டெயில்ஸாகவே புரியும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டும் சைடு ஜாயிண்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து தைச்ச அளவுக்கு எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. தையல் போடும்போது நம்ம எந்த அளவுக்கு கிளாத் விடுறோமோ அதை கரெக்டாக தையலில் கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் கண்டிப்பாக வராது. ஷோல்டர் ஜாயிண்ட்டும் அதே மாதிரி தான், எந்த அளவுக்கு கிளாத் விட்டுருக்கோமோ அதை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டு தையல் போடுறேன். நான் எங்கேயுமே பிசுறு மூடியெல்லாம் தைக்கல, இது அந்த அளவுக்கு பிசுறு வந்து பிரிஞ்சு வரல இந்த கிளாத்து. அதனால் இதே மாதிரி ஃபினிஷிங் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ ஆம்ஹோல் சரி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்லீவ் வந்து இது வந்து எல்போ ஸ்லீவு, கீழ்ப்பக்கம் மடித்து தைக்கிறதுக்குள்ள இடத்த வந்து இதை மாதிரி ரெண்டு ஸ்லீவும் சேர்த்து வச்ச மாதிரி நான் வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இது மாதிரி நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம தையல் போடும்போது தையல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரும். கண்டிப்பாக விரலால் இந்த மாதிரி தையலுக்கு உள்ள இடத்த வந்து தேய்ச்சி எடுத்துங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து மார்க்கர் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. இப்போ இதை மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும்போது அந்த டைம் சேவிங் வந்து நமக்கு ரொம்ப கிடைக்கும். இப்போ ஸ்லீவோட பொசிஷன் வந்து உங்களுக்கு தெரியும். ரைட் சைடு மெயின் கிளாத்தில் ரைட் சைடு மேலே, அதுக்கு மேலே லைனிங் கிளாத் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து பேக் சைடு முடிச்சிருக்கோம். அடுத்த ஸ்லீவும் அதே பேக் சைடு வந்து லைனிங் கிளாத்தை வச்சு ஆரம்பித்து தைக்கணும். இது நிறைய வீடியோஸில் அது சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வெளிப்பக்கம் படிமான தையல். இந்த ஸ்லீவை பொறுத்தளவுக்கு நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் கட் பண்ணியிருப்பேன். இப்போ இது வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கிளாத் கட் பண்ணதுனால அந்த பார்டர் வந்து கைக்கு வரா மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு தைக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ சைடு ஜாயிண்ட்டு இது மாதிரி கீழ்ப்பக்கம் இடுப்பு பட்டிக்கிட்ட வந்து ஹூக் போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே பேக் சைடு திருப்பி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் எந்த அளவுக்கு அன்னியவனாக கிளாத் இருக்கோ அது வந்து நமக்கு கரெக்டாக தெரியும்.
இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து மார்க் பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ பேக்குக்கு ஈக்குவலாக ஃப்ரண்ட்டோட அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். கிராஸ் கட்டிங்கில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் கட்டிங் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஸ்லீவ் வந்து நான் எப்படி ஆம் ஹோல் செக் பண்ணுறேன்னு பாருங்கள். ஸ்லீவோட ஆம் ஹோல் கரெக்டாக போய் ப்ளவுஸோட அந்த ஆம் ஹோல் ஜாயிண்டில் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து கொஞ்சம் இழுத்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த ஸ்லீவோட ஆம் ஹோல் வந்து வச்சு செக் பண்ணோம். அப்போ வந்து ஸ்லீவோட அந்த ஒரு அளவு அளவு வந்து ஒரு கால் இன்ச்சு அதிகமாக இருக்கலாம். அதை மாதிரி வச்சுட்டு ஜாயின் பண்ணும்போது நமக்கு அப் அண்ட் டவுன் வந்து கண்டிப்பாக வராது. இதை மாதிரி நான் அளந்து பார்த்துட்டு ஆம்ஹோல் கிட்டேருந்தே நான் ஜாயின் பண்ணிட்டு வரேன் பாருங்கள். உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் நமக்கு எங்கேயுமே கிளாத் வந்து இது அதிகமாகச்சு அது அதிகமாகச்சுங்கிற மாதிரிலாம் வராது. ரெண்டு ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோலும் சரி ஸ்லீவில் உள்ள ஆம்ஹோலும் சரி கரெக்டாக வரும் நமக்கு. அது மாதிரி ப்ளவுஸில் எப்போதும் ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து அதாவது முதுகு பக்கம் பேக் சைடு திரும்பி இருக்கிற மாதிரி வச்சுட்டு தான் நம்ம ஸ்லீவ் எப்போவும் ஜாயின் பண்ணுவோம். அதே மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி நம்ம எப்போவுமே ஆம்ஹோல் ஜாயின் பண்ணுறப்ப ரெண்டு தையல் போடுவோம். அதே மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஸ்லீவும் சரி ரெண்டு சைடுமே சரி எங்கேயுமே அப் அண்ட் டவுன்லாம் இல்லை, கரெக்டான அளவில் ஜாயின் பண்ணி எடுத்துருக்கோம். ஆம்ஹோல் கிட்ட எந்த சுருக்கமும் இல்லாமல் ரொம்ப நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். நமக்கு சைடு ஜாயிண்ட்டும் நமக்கு கரெக்டாகவே இருக்குது. இப்போ அப்படியே வந்து ப்ளவுஸ் வந்து சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். இடுப்போட அளவு அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ ஹூக் பட்டி அளக்கும் போது சேர்த்து அளங்க, ஐப்பட்டி அளக்கும் போது ஐப்பட்டியை விட்டுட்டு இடுப்பு அளவு வந்து அதே மாதிரி மார்க் பண்ணுங்கள். இப்போ இடுப்பு தச்சு எடுத்துக்கிட்டு அப்படியே ஸ்லீவ் வந்து முன்கை சுற்றளவு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ உடம்போட சுற்றளவு வரைக்கும் நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக அப்படியே ரெண்டு ஸ்லீவையும் அப்படியே சேர்த்து பிடிச்சிட்டு எங்கேயுமே கையை அசைக்காமல் தையல் போட்டு எடுங்க. அப்போ வந்து நகராமல் இருக்கும். இப்போ இது எல்போ ஸ்லீவ் அப்படிங்கிறனால ரொம்ப நீளமாக இருக்கும். பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு லைன் வரைஞ்சிக்கிட்டு தையல் போடுங்க. அப்போ வந்து நமக்கு கரெக்டாக வரும். இல்லைன்னா ஏன்னா நீளமான கை அப்படிங்கிறனால அங்கங்கே தையல் வந்து கிராஸாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பிகினர்ஸ் வந்து அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வரைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தையல் போடுங்க. அப்படியே வந்துட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து ரெண்டு கிளாத்து பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டையும் சேர்ந்தா மாதிரி வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஓரத்தில் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாயின் பண்ண உடனேயுமே இந்த தையல் வந்து போட்டு எடுத்துருங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போடும்போது நமக்கு கிளாத் வந்து எங்கேயுமே நகராது. ஃபைனலாக ஃபினிஷிங் வந்து நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி கட் கொடுக்கும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் ரொம்ப நீள நீளமாக நூல் பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்காக இதை மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி லாஸ்ட்டாக ஃபினிஷிங் பண்ணிவிட்டு நம்ம இடையில தையல் போடும்போது எங்கேயுமே நமக்கு அந்த அப் அண்ட் டவுன் வந்து ஏற்றி இறக்கிட்டு வராமல் இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தான். இது மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் அதே மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இடுப்புலேருந்து ஜாயின் பண்ணோம். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு பக்கம் ஜாயின் பண்ணும்போது ஸ்லீவ்லேருந்து ஜாயின் பண்ணி கொண்டு வரோம்.
அந்த வசம் வந்து நமக்கு ரெண்டு பக்கமே ஃப்ரண்ட்டு வந்து மெயினாக வந்து வெளிப்பக்கம் ஜாயின் பண்ணுறப்ப தெரியணும். அதை மாதிரி வசத்தில் வரும்போது ஒரு சைடு வந்து ஃபஸ்ட்டு இடுப்பு பக்கம் வர மாதிரி இருக்கும், இன்னொரு சைடு ஜாயின் பண்ணும்போது ஸ்லீவ்லேருந்து கொண்டு வர மாதிரி இருக்கும். ரெண்டு சைடுமே நம்ம இதே மாதிரி ஃபினிஷிங் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஃபினிஷிங் வந்து நமக்கு ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. இப்போ இந்த ப்ளவுஸுக்கு வந்து நான் வந்து பைப்பிங் கொடுத்து நெக்கு வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டேன். பேக் சைடு டாட் பிடிக்கணும். இந்த டாட் மெத்தடும் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இப்போ பைப்பிங் ஸ்டிச்சிங்கை நான் எதனால இதில் காமிக்கல அப்படின்னா, கண்டிப்பாக இதோட சேர்த்து பார்க்கும்போது என்னால் சில விஷயம் வந்து டீட்டெயில்டாக சொன்னோம்னா ரொம்ப லாங் வீடியோவாக போயிடுது. அதனால் பைப்பிங் மட்டும் நான் வந்து தனியாக வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா டீட்டெயில்டாக புரிகிற மாதிரி பொறுமையாக சொல்கிறேன். அதுக்காக தான் நான் வந்து பைப்பிங் மட்டும் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லலை. இப்போ டாட் பிடிச்சி எடுத்தாச்சு, not stitching எல்லாமே முடிச்சு இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து அடுத்தடுத்து வர எல்லா வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.